அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ லலிதா சரணம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சிவசங்கர். இன்றைக்கி வியாழக்கிழமை, ஏகாதசி திதி, மகாவிஷ்ணுவை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஒரு தியான ஸ்லோகம். இந்த தியான ஸ்லோகத்தை நம்ம தினம்தோறும் சொல்லிட்டு வர்றதுனால தம்பதி அன்யோன்யம் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும், இறையருளும் கைகூடும். இப்போ நம்ம அந்த தியான ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ விஜான ரூபாய பரமானந்த ரூபிணே ஸ்ரீகிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமஹ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.